ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புணர்ச்சி விதி பார்க்கலாம். புணர்ச்சி விதி 1 அப்படின்னு சொல்லிட்டா ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே தமிழ் எங்கள். புணர்ச்சி விதி 1 அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே தமிழ் எங்கள். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். உடல், இங்கே மெய்யெழுத்து இருக்குது. அதை உடல்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஆ ஆ இ அது உயிரெழுத்து. அதை ஏன் உயிரெழுத்து சொல்கிறாங்கன்னா, உயிருக்கு முதன்மையானது காற்று. பொதுவாக காற்று வெளிப்படும் போது உருவாகும் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மெய் அப்படின்னா உடம்பு. ஸோ மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு முக்கியமானது. அதனால் மெய் எழுத்துக்களை உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ உடல் அப்படிங்கிறது மெய்யெழுத்தை குறிக்கிறது. உடல் மேல், மெய்யெழுத்தின் மேல் உயிர் வந்து, உயிரெழுத்து உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ரெண்டும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்து லே உருவாகும். அதான் உடல் மேல் உயிர் வந்து, இல்லு ப்ளஸ் ஏ லே, தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழ் எங்கள். புரிஞ்சதா? இங்கே பாருங்கள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே. உடல் இல் மெய்யெழுத்து வந்திருக்கு, அடுத்து உயிரெழுத்து இல்லு ப்ளஸ் ஏ லே, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே. ஸோ தமிழ் எங்கள். புணர்ச்சி விதி 1 நமக்கு நல்லா முதல்ல சொன்னதான். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே தமிழ் எங்கள். தமிழில் இல் இருக்குது, இல் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, அதை எடுத்து ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து, இல்லு ப்ளஸ் ஏ லே, தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழ் எங்கள் அப்படின்னு சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம சேனல் இருக்கும். புணர்ச்சி விதி அடுத்தடுத்து ஒன்று பார்த்தாச்சு, 2 3 4 அடுத்தடுத்து பார்க்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எப்போதும் போல் வழக்கம் போல் தான். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அதை சும்மா தொட்டு தான் பாருங்களேன். அது என்ன, அது தான் கடிக்கவா போகுது, சும்மா தொட்டு பாருங்கள். Thank you friends.